ஐந்தாம் தமிழர் சங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த விழத்தில் ஒரு சில இடங்களில் அடல்ட் கண்டென்ட் பேசப்படும். சிறுவர்கள் மற்றும் குழந்தைகளை அருகாமையில் வச்சுக்கிட்டு இந்த விழத்தை பார்க்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். சமீபத்தில் ஒரு சம்பவம் தமிழ்நாட்டு மக்களையே அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. அது என்னதுன்னா, ஒரு இளம்பெண்ணை சித்திரவதை செய்த எம்எல்ஏவின் மருமகள், பனிரெண்டாம் வகுப்பு முடித்த ஒரு சிறுமியை எம்எல்ஏவின் மருமகள் வீட்டுக்கு வேலைக்கு எடுத்திருக்காங்க. அந்த சிறுமி ஏழு மாதங்கள் திமுக எம்எல்ஏ கருணாநிதியின் மருமகள் வீட்டில் வேலை பார்த்துருக்காங்க. இந்த ஏழு மாதங்களும் பல கொடுமைகளை அனுபவிச்சிருக்காங்க. இந்த கேஸ் இன்வெஸ்டிகேஷன் மூன்று படிநிலைகளாக இருக்கும். ஒவ்வொரு ஸ்டேஜையும் தாண்டும் போது இன்வெஸ்டிகேஷனோட ஆழம் அதிகமாக இருக்கும். முதல்ல இந்த சிறுமி என்னென்ன கொடுமைகள்லாம் அனுபவிச்சிருக்காங்கன்றதை பார்ப்போம்.
நான் இங்கேருந்து டுவெல்த்து முடிச்சுட்டு வேலைக்கு போனோம். ஏஜென்ட் மூலிமா தான் வேலைக்கு போனேன். அங்கே வந்து ஒரு வேலையில் ஒருத்தவங்க வீட்டில் இட்டு போயிட்டாங்க. அது வந்து E E Karunanidhi M L A, current M L A, அவரோட பையன் வீட்டில் ஆண்டோ மதிவாணன் அந்த வீட்டில் திருவான்மியூரில் இட்டு போய் நான் அப்பார்ட்மெண்ட்டில் வேலைக்கு விட்டாங்க. வேலையில் விட்டோடனே எனக்கு நான் அப்போ தான் ஸ்டார்டிங் வேலைக்கு போகிறேன், புது புதுசாக அப்போ தான் வேலைக்கு போகிறேன். என்னால் வேலை செய்ய முடியலன்னு ரெண்டு நாள்லேயே சொல்கிறேன் அவங்கள்ட்ட. அவங்க என்ன பண்ணுறாங்க, இல்லை முடியாது நீங்கள் வேலை செய்யணும்னு சொல்லி என்னை அடித்து என் ஃபோனை பிடுங்கி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணணும், நான் என்னால் இங்கே இருக்க முடியாதுன்னு சொல்லும்போது என்னை பிளாக்மெயில் பண்ண ஆரம்பித்தாங்க. இந்த மாதிரி நான் உனக்கு உங்கள் அம்மாவை சாவடிச்சிருவேன், உன் தம்பி சாவடிச்சிருவேன், நீங்கள் வேலை செஞ்சு தான் ஆகணும், இல்லைன்னா உங்கள் குடும்பத்தையே நான் ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவேன்னு சொல்லி என்னை பிளாக்மெயில் பண்ணாங்க. இன்னைக்கு ஒரு நாள் என் கன்னத்தில் அரைஞ்சவங்க தான் ஏழு மாசமா நான் வேலை செய்கிறேன். ஏழு மாசமாவே என்னை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அவங்களுக்கு எப்படிலாம் தோணுதோ அப்படிலாம் என்னை அடிப்பாங்க. ஒரு சின்ன வேலை நான் ஒழுங்கா செய்யலனாலுமே நான் இப்படி போகும்போதும் கன்னத்துல அடிப்பாங்க, வரும்போதும் கன்னத்துல அடிப்பாங்க. அவங்க ஹேர் ஸ்ட்ரைட்டிங் வச்சு என் கையில ஃபுல்லா காயம் பண்ணிட்டு வீட்டுல விட்டுட்டு போனாங்க. இதுக்கான ட்ரீட்மெண்ட் எவ்வளவு கொடுமைப்படுத்தினாலும் எவ்வளவு பிளட் வந்தாலுமே என்ன ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போக மாட்டாங்க. நானா தான் சரி பண்ணிக்கணும், மஞ்சத்தூளோ இல்ல ஏதோ வச்சு நானாவே கை கையை கட்டிக்கிட்டு அப்படிதான் வேலை செஞ்சிட்டு இருந்தேன். அதால என்ன அடிச்சாங்க. என் தலையில வாயில வாயில இருந்து பிளட் வருது. என்னை விட்டுருங்க, நான் கெஞ்சுறேன், என்னை விட்டுருங்க, நான் வீட்டுக்கு போறேன், என்னை விட்டுருங்க அக்கா, என்னால முடியலன்னா உங்க காலை புடிச்சு கெஞ்சுறேன். அப்பயும் விடல, போய் மூஞ்சி கழுவிட்டு வான்னு சொல்லி என்ன அடிக்கிறாங்க. என்னோட ஜஸ்ட் எல்லாம் எவ்வளவு ஒருத்தர் அடிச்சிருக்காங்க, என்னால சொல்ல முடியல. நைஃப் வச்சு என் கழுத்து கீறி எல்லாம் பண்ணிருக்காங்க. நியூஸ் பேப்பர்ல வேலை பத்த வச்சு என் வாய்க்கிட்ட எரிச்சு ஃபுல்லா. இதுக்கு கூட ட்ரீட்மெண்ட்டுக்கு எங்கேயுமே கூட்டு போக மாட்டாங்க. ஒரு டேப்லெட் கொடுக்கறது எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. நானாவே சரி பண்ணிக்கணும். இவ்வளவு அடிக்கிறாங்க, என்னால வேலை செய்ய முடியல அப்படின்னு சொன்னாலுமே ஏன் வேலை செய்யலன்னு மறுபடியும் அடிச்சு அடுத்துலயே திரும்பவும் அடிக்கிறாங்க.
என்னோட நான் என்னால ரொம்ப முடியல. ஒரு நாள் ஃபுல்லாவே விடாம துரத்தி துரத்தி அடிச்சா கூட பரவாயில்ல, நீ அடிச்சுக்கிட்டே நீ வேலை செய்யணும்னு என்ன வேலை செய்ய வச்சாங்க. அப்பயும் வேலை செஞ்சுட்டு தான் இருந்தேன். என் ஃபேஸே மாறிடுச்சு. என் தலைமுடிலாம் வெட்டி என்ன என்னால முடியல. என்ன பண்றதுன்னு என்னால ஒரு சாக போற நிலைமையில இருந்தேன் நானு. என் ட்ரெஸ் எல்லாம் கழட்டி நீ வெளியே போடின்னு என்ன இது பண்ணிருக்காங்க. நான் அவ்வளவு கெஞ்சுவோம், வேணாம் என்ன விட்டுருங்கன்னு சொல்லி. நான் இப்படியே உன்னை வெளியே அனுப்பிச்சேன்னா எவன் வந்து கேட்பான்? கேட்டா எம்எல்ஏ வீடுன்னு சொன்னா பொத்திக்கிட்டு போவானுவன்னு சொல்லுவாங்க. அப்ப இல்லாதவங்க எல்லாருமே அவங்களுக்கு அடிமையா அவங்கள்ட்ட அடி வாங்கிட்டே தான் இருக்கணும். நம்ம எகிட்டு ஒரு வார்த்தை கேட்க கூடாது. கேட்டா நீயே இல்லாத நாயின்ட்டு என்ன அவ்வளவு கொடுமைப்படுத்துறாங்க. மிளகாத்தூள் அவங்களுக்கு என்னென்ன விதவிதமா தோணுதோ கொடுமை பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அந்த மாதிரி எல்லாம் என்ன பண்ணாங்க. மிளகாத்தூளை கரைச்சு குடிடின்னு குடிக்க சொல்லுவாங்க. குடிச்சிட்டு உள்ள ஃபுல்லா எரியும். என்ன பண்றதுன்னு தெரியாம டைல்ஸ் பார்த்து துடிப்பேன். என்னால முடியலக்கா, ஏதாவது பண்ணுங்கன்னு. தண்ணி கூட குடிக்க கூடாதுன்னு அவ்வளவு கொடுமைப்படுத்தினாங்க. என்ன பண்றதுன்னு தெரியல.
இப்போ இந்த சிறுமி சொல்வது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த எம்எல்ஏவின் மருமகளுக்கு கடும் தண்டனை கொடுக்கணும். இந்த சம்பவத்துக்கும் எம்எல்ஏவுக்கும் தொடர்பு இல்லைனா கூட அந்த திமுக எம்எல்ஏ கருணாநிதியவும் விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வரணும். அந்த எம்எல்ஏவோட மருமகள் மீண்டும் மீண்டும் என்ன சொல்றாங்கன்னா, எங்களெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது, எங்ககிட்ட அதிகாரம் இருக்குன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சாதி பேரை சொல்லி திட்டுறாங்களாம். இதெல்லாம் பார்த்துக்கிட்டும் அந்த எம்எல்ஏ எதுவுமே வாயை திறக்காம இருக்கார். இந்த திராவிட கொள்கை கொண்ட குடும்பத்துடைய லட்சணத்தை பார்த்தீங்களா? பெண் விடுதலை, சுயமரியாதை, சாதி ஒழிப்பு இப்படின்லாம் வெளியே நல்லா வாய்க்கிழியே பேசுவாங்க. ஆனால் சொந்த கட்சியில் இருக்கிறவுடைய குடும்பத்திலேயே இந்த பிரச்சனை வந்திருக்கு. இந்த திராவிட கட்சியினர் வாயை மூடிட்டு இருக்காங்க. இந்த கேஸை நம்ம பார்க்கும்போது நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, எம்எல்ஏவின் மருமகள்ன்ற ஒரு திமிரால பயம் இல்லாமல் இதெல்லாம் செஞ்சிருக்காங்கன்றாங்க. அந்த வேலைக்கு வந்த பெண்மணியை கொடுமை செஞ்சிருக்காங்க. அதுக்கு காரணம் எம்எல்ஏவின் மருமகள்ன்ற ஒரு திமிரு. ஆனால் இந்த ஒரு காரணம் மட்டும் கிடையாது. இந்த விடயத்தை நம்ம உளவியல் கண்ணோட்டத்தில் பார்க்கணும். இந்த வேலைக்கு வந்த பெண்மணிலாம் என்ன சொல்கிறாங்கன்னா, சூடு வச்சிருக்காங்களாம், முடியை வெட்டியிருக்காங்களாம், ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு வன்கொடுமை செஞ்சுருக்காங்களாம். இதுக்கு பின்னாடி பெரிய உளவியல் நோயே இருக்குங்க. அதுக்கு பேர் தான் B D S M. இதனுடைய ஃபுல் ஃபார்ம் என்னதுன்னா பாண்டேஜ், டாமினன்ஸ், சாடிசம், மெசோச்சிசம். பாண்டேஜ்னா அடிமைப்படுத்துதல், டாமினன்ஸ்னா ஆதிக்கம் செலுத்துதல், அதுக்கப்புறம் எஸ்ஸுக்கு சாடிசம், ஒருத்தருக்கு வலி கொடுத்து இன்பம் அனுபவிக்கிறது. அதுக்கப்புறம் மெசோச்சிசம், இது சாடிசம்க்கு நேர் எதிரானது. சாடிசம்னா என்னது? ஒருத்தருக்கு வலியை கொடுத்து அதில் இன்பம் காண்றது. இந்த மெசோச்சிசம்ன்றது வலியை வாங்கி இன்பம் காண்றது. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எல்ஜிபிடி அஜெண்டா இருக்குல்ல, இதே போல தான் இது மக்களிடையே திணிக்கப்பட்ட ஒன்று. இயல்பாக மக்களுக்கு இருக்கிற ஒரு சில எமோஷன்ஸை வச்சு இது போன்ற அஜெண்டாக்களை உருவாக்குறாங்க. அது எப்படின்னு பார்ப்பாங்க.
மக்கள் பொதுவாகவே ரெண்டு கேட்டகரியில் இருப்பாங்க. ஒரு சிலர் டாமினன்ஸாக இருப்பாங்க, ஆளுமை செலுத்துகிற மைண்ட் செட்டில் இருப்பாங்க, இயல்பாகவே அப்படி இருப்பாங்க. இன்னும் ஒரு வகை பார்த்தீங்கன்னா சொல் புத்தியாக இருப்பாங்க. ஒருத்தர் கீழே கண்ட்ரோலாக இருக்கணும்னு விரும்புவாங்க. அவங்களுக்கு இயல்பாகவே ஆளுமை செலுத்துகிற திறன் கம்மியாக இருக்கும், அவங்களும் அதை விரும்ப மாட்டாங்க. இப்போ மக்களை ஆட்சி செய்கிற மன்னர்கள்லாம் இருக்காங்கல்ல, மக்களை வழி நடத்துகிறவங்க, இவங்கெல்லாம் வந்து இந்த டாமினன்ஸ் கேட்டகரியில் வருவாங்க. அதே போல் கடவுள்கிட்ட பக்தியாக இருப்பாங்கல்ல, இறைவன்கிட்ட சரணாகதி அடைஞ்சுக்கிட்டேன் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, இது இந்த ரெண்டாவது கேட்டகரியில் வருவாங்க. இறைவன் திருவடியை சேர போகிறேன், இறைவனுக்கே காலம் முழுக்க பணி செய்ய போகிறேன், என்னுடைய குருநாதர் என்ன சொன்னாலும் செய்வேன், என் நாட்டு அரசன் என்ன கட்டளையிட்டாலும் நான் அதை செய்வேன், அந்த அரசனுக்காக நான் உயிரையே கொடுப்பேன், இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறாங்கல்ல, இது எல்லாமே இந்த ரெண்டாவது கேட்டகரியில் வரும். இது எல்லாமே இயல்பாக மனிதர்கள்கிட்ட இருக்கிறது தான். இதனால நல்ல விடயங்கள் நடக்கிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால இந்த ஆளுமை செலுத்துகிற குணமும் சரி, சரணாகதி அடைகிற குணமும் சரி, மனிதர்களுக்கு இயல்பாக உள்ளது. இந்த குணங்களெல்லாம் எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு கொண்டு போகிறது தான் இந்த பிடிஎஸ்எம். ஒருத்தர் தன்னுடைய பார்ட்னரை கொடுமை செஞ்சு அதில் இன்பம் அடைவார். அந்த பார்ட்னருமே இவர் செய்கிற கொடுமை அவருக்கு பிடிக்கும், அதனால அந்த பார்ட்னருமே இன்பம் அடைகிறாங்க. ஒரு சைடு வந்து உச்சகட்டமாக டாமினன்ஸ் பண்ணுவாங்க, உச்சகட்ட வலியை கொடுப்பாங்க. இன்னொரு பக்கம் அந்த வலியினால இன்பத்தை அனுபவிப்பாங்க. இந்த டாமினன்ஸாக இருக்கவங்க எவ்வளோ கீழ்த்தனமான செயலை செஞ்சாலுமே இன்னொரு பார்ட்னர் அதை ஏற்றுப்பாங்க. சரணாகதி அடைஞ்சாங்கன்னு சொல்லுவோம்ல, அது போல் கீழ்த்தனமான செயல்கள் எதுவாக இருந்தாலும் சரி அதை ரசிப்பாங்க, ஒரு அடிமையாக இருப்பாங்க. இந்த பிடிஎஸ்எம் கேட்டகரியில் வரவங்க வெளியில் பார்க்க ரொம்பவே நார்மலாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய ப்ரைவேட் லைஃப் ரொம்பவே வக்கரமாக இருக்கும். இந்த பிடிஎஸ்எம்முமே எல்ஜிபிடி போல தேவையில்லாத ஆணை. மனிதர்கள் நாகரிக வளர்ச்சி அடைஞ்சது நம்மளுடைய ஒழுக்கத்தால தான். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, நம்ம இப்போ ஒழுக்கமே இல்லாமல் விலங்குகள்லாம் என்ன செய்யுதோ அதே போல நம்மளும் இருந்தா என்ன நடக்கும்? நம்மளும் விலங்குகள் ஆயிடும். மனிதர்களை விலங்குகளாக்கும் முயற்சிகளில் ஒன்று தான் இந்த பிடிஎஸ்எம். ஒரு சிலர் இதை எப்படி தான் நியாயப்படுத்துவாங்க, என் மனசுக்கு தோணுது நான் அதை செய்கிறேன், எனக்கு எல்ஜிபிடியாக இருக்க பிடிக்குது, என் மனசுக்கு தோணுது அதனால நான் அப்படி செய்கிறேன், அதே போல் பிடிஎஸ்எம் இதுவும் எனக்கு தோணுது அதனால நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, மனிதனுடைய மனதில் எண்ணங்கள் உருவாகிட்டே இருக்கும். அலைப்பாயும் மனசுன்னு சொல்லுவாங்கள்ல, அது போல் எண்ணங்கள் உருவாகிட்டே இருக்கும். நல்ல எண்ணங்களும் வரும், பல இச்சையான எண்ணங்களும் வரும். மனதில் தோன்றதெல்லாம் செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே மனித இனமே இருந்திருக்காது. நம்ம தான் நமக்கு தோன்ற எண்ணத்தை ஆராய்ந்து சரியா தப்பான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதில் சரியானதை ஏற்றுக்கணும், தவறான எண்ணங்களை அங்கேயே நிறுத்திடணும். இந்த பிடிஎஸ்எம்ல என்ன மிகப்பெரிய சிக்கல் இருக்குன்னா, இதில் இருக்கிற இந்த ரெண்டு பேருமே மியூச்சுவலாக ரெண்டு பேர் சம்மந்தத்தோடு செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெளி உலகிற்கு தெரியவே தெரியாது. இருந்தாலுமே இந்த ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வரும், உடல் ரீதியாகவும் சரி மனம் ரீதியாகவும் சரி. ஆனால் இதில் என்ன ஒன்றுனா, இதில் யாராச்சும் ஒருத்தர் விரும்பலைன்னா அதுதான் வெளியில் வருது.
இப்போ இந்த கேஸ்லேயும் எடுத்துக்கோங்க. இதில் இந்த சிறுமி சொல்கிறது அனைத்துமே இந்த பிடிஎஸ்எம் தொடர்புடையது தான். இந்த சிறுமி சொல்வது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அந்த எம்எல்ஏ உடைய மருமகள் உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டவள் தான். அவங்களுக்கு சைக்காலஜிக்கலாக ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்படணும். இந்த பிடிஎஸ்எம் பிரச்சனையில் யாராச்சும் சிக்கிட்டு இருந்தீங்கன்னா கூட உடனடியாக அதுலேருந்து வெளியே வந்துருங்க. உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அவங்களுமே இந்த பிரச்சனையில் சிக்கிட்டு இருந்தா அவங்ககிட்டயும் சொல்லி புரிய வைங்க. இது இந்த பிண்டாரிகளுடைய அஜெண்டா. இந்த பிடிஎஸ்எம்ன்றத இப்போ மட்டும் இல்லை, காலங்காலமாக நம்மக்கிட்ட திணிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. டிவி சீரியல்லாம் எடுத்துக்கோங்களேன், மாமியார் மருமக சண்டை, அதை நம்ம சாதாரணமாக பார்த்தோன்னா இயல்பாக தான் தெரியும். ஆனால் அதுவுமே இந்த பிடிஎஸ்எம் உடைய ஆரம்ப நிலை தான். இந்த சீரியல்லெல்லாம் கொஞ்சம் கவனித்து பார்த்துருக்கீங்களா? பெரும்பாலான டிவி சீரியலில் ஆண்களெல்லாம் டம்மியாக காமிச்சிருப்பாங்க, பெண்களை மட்டுமே மையப்படுத்தி வச்சுருப்பாங்க. காரணம் என்ன தெரியுமா? ஏன்னா பெரும்பாலும் இந்த டிவி சீரியல்லாம் பார்க்குறவங்க பெண்கள் தான். அதனால தான் ஆண்களை டம்மியாக காமிப்பாங்க. இந்த டிவி சீரியலில் நடக்கிறதெல்லாம் ரியல் லைஃப்பில் அன்றாட வாழ்க்கையில் நடக்கிறது கிடையாது. ஆயிரம் எபிசோட் போடுவாங்க, அதில் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது எபிசோட் மாமியாரை வில்லியாவே காமிப்பாங்க, கடைசி எபிசோடில் திருந்திடுவாங்க. இப்படி தான் ரியல் லைஃப்பில் நடக்குதா? பொதுவாகவே மாமியார் மருமகளுக்கெல்லாம் ஒரு ஈகோ இருக்கிறது இயல்பு தான். ஆனால் இதில் காட்டுவது போல எக்ஸ்ட்ரீமாக எந்த வீட்லையும் இருக்க மாட்டாங்க. பொதுவாக குடும்பத்தில் நடக்கிற ஒரு சாதாரண பிரச்சனைகள்ல, இயல்பாக நடக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் பூதாகரப்படுத்தி காட்டுறது தான் இந்த டிவி சீரியல்ஸ். அதுவும் முக்கியமாக மாமியார் மருமகள் மத்தியில் இந்த பிடிஎஸ்எம் மனப்பான்மையை மறைமுகமாக அதிகப்படுத்துவாங்க. இந்த படையப்பால வர நீலாம்பரி கேரக்டர் வருதுல்ல, அது அப்படியே இந்த பிடிஎஸ்எம் கேரக்டர் தான். படம் முழுக்க டாமினன்ட் கேரக்டராக தான் காட்டுவாங்க. கொஞ்சம் உற்று பார்த்தா தான் தெரியும், இந்த உட்காந்துட்டு இருக்க பிடிஎஸ்எம் பொசிஷனை கூட அந்த படத்தில் நீலாம்பரி கேரக்டருக்கு கொடுத்துருப்பாங்க. இது போன்று பல படங்கள்லையும் இந்த பிடிஎஸ்எம்மை மறைமுகமாக திணிச்சிருப்பாங்க. இப்போ நம்ம இன்வெஸ்டிகேஷனில் ரெண்டு நிலைகளை பார்த்தோம். முதல் நிலையில் என்ன பார்த்தோம்? இந்த சிறுமி சொல்வது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இதில் யாருக்கெல்லாம் தொடர்பு இருக்கோ அவங்களுக்கெல்லாம் கடுமையான தண்டனை கொடுக்கணும். இரண்டாவது நிலையில் என்ன பார்த்தோம்? இந்த சிறுமி சொல்வது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அந்த எம்எல்ஏவின் மருமகளுக்கு பிடிஎஸ்எம் என்னும் உளவியல் நோய் இருக்கு. இதை நம்ம ரெண்டாவது ஸ்டேஜில் கண்டுபிடிச்சோம். இப்போ நம்ம மூணாவது ஸ்டேஜில் என்ன பார்க்க போறோம்னா, நம்மளுடைய கேள்விகளும் சந்தேகங்களும் இந்த விடயத்துக்கும் உலக அரசியலுக்கும் தொடர்பு எதுவும் இருக்கான்ற ஒரு சந்தேகம் இருக்கு. அதுதான் பார்க்க போறோம். இப்போ இந்த ஸ்டேஜ் டூவில் நமக்கு என்ன தெரிய வந்தது? இவங்க செஞ்சதெல்லாம் வச்சு பார்க்கும்போது வெளிப்படையாகவே நமக்கு தெரியுது, இதற்கு பேர் பிடிஎஸ்எம். இப்போ இந்த இடத்துல பாருங்களேன்.
இஸ்ரேல் பாலஸ்தீன் பிரச்சனையில் இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு மூமெண்ட், அதுக்கு பேரும் B D S M. இந்த B D S M உடைய ஃபுல் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா boycott, divestment and sanctions movement, அதாவது புறக்கணிப்பு, விலக்கல் மற்றும் தடைகள். இதுதான் பிடிஎஸ் மூமெண்ட். நமக்கு என்ன சந்தேகம் எழுதுனா, இந்த பிடிஎஸ்எம்ன்ற வார்த்தையை தமிழ்நாட்டில் பெரிய அளவில் பிரச்சாரம் பண்ண போறாங்களா? எப்படி எல்ஜிபிடிக்கு ஆதரவா தமிழ்நாட்டில் ப்ரொபகண்டா செய்யப்பட்டது, அதே போல இந்த பிடிஎஸ்எம்க்கு ஆதரவா தமிழ்நாட்டில் பேச போறாங்களான்ற ஒரு சந்தேகம் எழுது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும்னா நமக்கு ஒன்று தெரியணும். இஸ்ரேல் என்பது தமிழ்நாடுடைய மிரர் இமேஜ் தான். தமிழ்நாட்டில் நடக்கவிருந்த போரை தான் இங்கே நடத்த முடியாம இஸ்ரேல் பாலஸ்தீன்ல நடத்திட்டு இருக்காங்க. இப்போ அந்த போருக்கு எதிராக பிடிஎஸ் மூமெண்ட்டுன்னு ஒன்று நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இது வந்து இஸ்ரேலுக்கு எதிரான மூமெண்ட்டுன்னு சொல்லிக்கிறாங்க. பல ஆண்டுகளா இந்த பிடிஎஸ் மூமெண்ட் இருக்கு. ஆனா இப்ப இது அதிகபட்சமா பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்ப நம்ம என்ன சொன்னோம், தமிழ்நாட்டுடைய மிரர் சைட் தான் இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன். இங்க நடக்கக்கூடிய போர் இங்க நடத்த முடியாம அங்க நடத்திட்டு இருக்காங்க. அந்த போர்னால பிடிஎஸ் மூமெண்ட் அங்க நடந்துட்டு இருக்கு, பிடிஎஸ்எம். இப்போ அதனுடைய மிரரா இருக்கிறது தான் இந்த தமிழ்நாடு. இங்கேயும் பிடிஎஸ்எம் நடக்கணும்னா இங்க என்ன செய்யலாம்? இங்க போர் நடத்த முடியல. அப்ப வேற விதமா பிடிஎஸ்எம் மக்கள் மத்தியில ட்ரெண்ட் ஆக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்? அதுக்கு ஃபேக்கா ஒரு சம்பவத்தை உருவாக்கணும். அதை அதிகப்படியா டிவியில பூதாகரப்படுத்தி காட்டணும். அதனுடைய தொடர்ச்சியா மீடியாக்கள் எல்லாம் இந்த பிடிஎஸ்எம் பத்தி பேச ஆரம்பிக்கணும். தமிழ்நாட்டிலையும் பிடிஎஸ்எம் பத்தி பேசணும், அதனுடைய மிரர் சைட்டான இஸ்ரேல் பாலஸ்தீன்லையும் பேசணும். இப்படி பேசுறதுக்காக தான் இது போன்ற செய்திகளை வெளியிடுறாங்களோன்ற ஒரு சந்தேகம் எழுது. ஒரு சிலருக்கு இன்னுமே புரியாம இருக்கும், இப்படியெல்லாம் அந்த பிண்டாரிகள் செய்வாங்க அப்படின்லாம் யோசிப்பீங்க. இதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு ஒன்று சொல்றோம் பாருங்க. ஃபிளாய்டுன்ற ஒருத்தரை போலீஸ் ஒருவர் அனுமர் முட்டி போட்டு கொன்னார். இது உலகம் முழுக்க வைரலாச்சு. இது இந்த பிண்டாரிகளுடைய ஏற்பாடு தான். முனைவர் திரு பாண்டியன் ஐயா தெல்லந்தெளிவா டீகோட் செஞ்சு போட்டார். இதில் நீங்க கவனிக்க வேண்டியது என்னதுன்னா, இந்த போலீஸ் இப்படி அனுமர் முட்டி போட்டார்ல, இந்த நிகழ்வு நடந்ததுக்கு அப்புறம் இதை எதிர்த்து போராடுற மக்களுமே அனுமர் முட்டி போட ஆரம்பிச்சாங்க. இப்ப இந்த பிண்டாரிகளுடைய ஆசை நிறைவேறிச்சா? மக்களை குரங்கா பார்க்கணும்னு நினைச்சாங்க. அதனால ஒரு சீன் சினாரியோ செட் பண்ணாங்க. கடைசியில மக்களுமே அனுமர் முட்டி போட்டாங்க. பார்த்துக்கிட்டீங்களா, இந்த பிண்டாரிகள் எவ்வளோ பெரிய சைக்கோவா இருக்காங்க. மக்களை குரங்கா பார்த்து ரசிக்கணும். அது நேரடியாக மக்கள்கிட்ட சொன்னால் செய்ய மாட்டாங்க. அதனால அதுக்கு ஒரு சீனை உருவாக்கி அதன் மூலமா மக்களை அவங்க விருப்பம்படி செய்ய வச்சுட்டாங்க. இதே போலதான் இந்த பிடிஎஸ்எம்க்கும் இருக்குமோன்ற ஒரு சந்தேகம் எழுது. அதனால தான் இந்த பிண்டாரிகள் பெரிய பெரிய நியூஸ் சேனல்கள்லாம் வச்சு வெளிப்படுத்துறதுக்கு முன்னாடி நம்மளே இதை வெளிப்படுத்திட்டோம். இந்த பிடிஎஸ்எம் பற்றிலாம் தெரிஞ்சுக்கிறதுல பிரச்சனை இல்லை, சம்பந்தமே இல்லாமல் ட்ரெண்ட் ஆக்குறாங்கல்ல, அதுதான் இங்கே பிரச்சனை. நம்ம ஏன் இந்த சம்பவத்தை இந்த உலக அரசியல் கூட கனெக்ட் பண்றோம்னா, இந்த கேஸ்லயே ஒரு சில சந்தேகங்கள் எழுது. இந்த சிறுமி ஏழு மாதங்களா அதிகபட்ச துன்பத்தை அனுபவிச்சிருக்காங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, கையில சுட்டிருக்காங்களாம், கழுத்துல கத்திய வச்சு கீறி இருக்காங்க, உடம்பு முழுக்க தழும்பு, தீ காயங்கள், தலைமுடியை பிச்சிருக்காங்க. இது எல்லாமே ஏழு மாசமா எப்படி தாங்கிட்டு இருந்தாங்க? இந்த சிறுமியே சொல்றாங்க, இந்த காயங்களுக்கெல்லாம் எந்த வித மருந்தும் கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க. அப்படியே ரத்தம் போயிட்டே இருக்குன்றாங்க. இது எல்லாமே ஏழு மாதங்கள் எப்படி தாங்க முடிஞ்சது?
தண்ணியில் மிளகா பொடி கலந்து குடிக்க சொல்கிறாங்கன்றாங்க. இது ஒரு சாதாரண விடயமே இல்லைங்க. அதே போல் அந்த எம்எல்ஏவின் மருமகள் ஒரு ஆடியோ வெளியிட்டிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க.
எங்களுக்கு சத்தியமா புரியல. நான் ப்ரெஸ் மீடியாக்கு எல்லாம் சொல்லிக்கிற ஒரே விஷயம்தான், நிறைய கமெண்ட்ஸ், நிறைய கெட்ட பேரு, பேட் பேட் வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணி தமிழ்ல நீங்க திட்டுறீங்க. நடந்தது என்னன்றதை புரிஞ்சுக்காம தயவு செஞ்சு இன்னொருத்தவங்கள தப்பா பேசாதீங்க. அது மட்டும் இல்லாம ஒரு பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட்ல இருந்து வரனால அதை யூஸ் பண்ணி அடுத்தவங்க மிரட்டி குடும்பக்கார உலகத்துல நாங்க வாழல. என்னை சுத்தி இருக்கிறவங்க கிட்டயும் நீங்க விசாரிக்கலாம். இது ஒரு அபாண்டமா, ரொம்ப கொச்சையா, ரொம்ப எப்படி சொல்றதுன்னு தெரியல, ரொம்ப மன உளைச்சலுக்கு ஏற்பட்டு.
எந்த தவறும் செய்யாத மாதிரி ஆடியோ வெளியிட்டிருக்காங்க. அப்போ இந்த காயங்கள் எல்லாம் ஏற்படுத்தினது யாரு? இப்படிப்பட்ட கொடுமைகள்லாம் இந்த காலத்துல செய்ய முடியுமா? இதற்கு பின்னாடி ஏதாச்சும் மர்மம் இருக்கா? இந்த சம்பவத்துக்கு பின்னாடி இந்த பிண்டாரிகளுடைய அஜெண்டாக்கள் இருக்கா? இந்த கோணத்திலையுமே நம்ம இந்த கேஸை பார்க்கணும். இதுவரையும் நம்ம மூணு நிலைகள்ல இந்த கேஸை பார்த்துருக்கோம். முதல் நிலை, இந்த சிறுமி சொல்வது உண்மையாக இருந்தால் இதுல யாரெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்காங்களோ அவங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கும். இரண்டாவது நிலையா என்ன பார்த்தோம்னா, இந்த சிறுமிக்கு நடந்தது இந்த பிடிஎஸ்எம் முறை தான். இந்த சிறுமி சொல்வது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த எம்எல்ஏ உடைய மருமகள் பிடிஎஸ்எம் முறையால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, சைக்காலஜிக்கல் பிரச்சனை. இந்த பிடிஎஸ்எம்னா என்னன்னு தெளிவா பார்த்தோம். மூன்றாவது நிலையில என்ன பார்த்தோம்? இந்த சம்பவத்துக்கு பின்னாடி பிண்டாரிகளின் அஜெண்டாக்கள் எதுவும் இருக்கா, அந்த நோக்கில் நம்ம பார்த்தோம். இந்த கேஸ்ல பல சந்தேகங்களையும் கேள்விகளையும் எழுப்பியிருக்கோம். இந்த சத்திய யுகத்துல இந்த பிண்டாரிகளுடைய திட்டத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் பத்தாது, அதை நம்ம முறியடிக்கவும் செய்யணும். அதற்கான முதல் படியா என்னன்னா, இந்த பிண்டாரிகளுடைய திட்டத்தை அம்பலப்படுத்தும். மக்கள் மத்தியில் அதை நம்ம போட்டு உடைச்சிட்டோம்னாலே அந்த திட்டங்களை அவங்களால செயல்படுத்த முடியாது. மீண்டும் அடுத்த விழத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.